நூற்றுக்கணக்கான தர்காக்களின் பெயர்களை பார்க்கலாம். குரங்கு மஸ்தான், சட்டி மஸ்தான் Awliya, அனுமான் Awliya, அணிப்பிள்ளை Awliya, பாஸ்போர்ட் Awliya, கபரடி Awliya, காட்டு பாபா Awliya, வேப்ப மரத்த Awliya, மாமரத்த Awliya, மரத்தடி Awliya, திருநவல்ல மிஸ்கின் Awliya, பச்சை Awliya, கீர் மஸ்தான் Awliya, பிச்சை Awliya, குழந்தை பிள்ளை Awliya, பிள்ளை காட்டு ராஜா Awliya, அப்துல் ரசாக் மஸ்தான், மலுக்கர் மஸ்தான், மைதீன் பிச்சை Awliya, ஆத்தங்கர் Awliya, அக்கரப்பள்ளி Awliya, மக்கட்டிலப்ப Awliya, பல்லாக் Awliya, சந்தூக் Awliya, கால் துண்டு Awliya, சாலை சாஹிப் Awliya, நிர்வாண Awliya, ஹயாத் Awliya, ஹயாத்தி Awliya, பிரேக்ஷா Awliya, ஹாஸ் பாபா Awliya, கேத்தல் பாபா Awliya, பட்டாணி சாஹிப் Awliya, பீடி மஸ்தான் Awliya, கட்டி மஸ்தான் Awliya, பொதக்குடியிலே சட்டி மஸ்தான் Awliya இருக்கிறது. ஹாஜா சுல்தான் அலாவுத்தீன், ஹாஜா சுல்தான் ஷம்சுத்தீன் Awliya, சங்கிலி மஸ்தான் Awliya. பெயர்களை பாருங்கள். மோனகுரு மஸ்தான், மலிங்கு சாஹிப் Dargah, ஊமப்புள்ள அவுலியாம்பாங்க. நாகூர்ல இருக்கிற அவரு ஷாவுல மீது அவுலியான்னு சொல்லணும். வரிசை நீண்டு கொண்டே போகிறேன். இது மாதிரி ஒரு 100 பேர் இருக்கு. அந்த லிஸ்ட்ல ஒருத்தர் தான் ஆர்எஸ் மங்கலத்துல இருக்கிற புலவரப்பா Dargah. அவுலியாக்கள் என்று சொல்வதாக இருந்தால் உனக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்தது யார்? Allah வை எவ்வளவு அவமானப்படுத்த முடியுமோ. அவுலியான்னா Allah வுடைய ஃப்ரெண்டுன்னு அர்த்தம். Awliya உல்லா, Allah வின் நேசர்கள், விருப்பத்திற்குரியவர்கள் என்று அர்த்தம். லாத்து, உஸ்ஸா, மனாத்து அவுலியாவிடத்திலே செல்கிறோம் என்கிறீர்கள். யார் Awliya? Allah வை அவ்வளவு அவமானப்படுத்துவதை பார்க்கிறோம். நீ வாழுகிற இந்த மார்க்கத்தை விட, உனக்கு வழங்கப்பட்டிருக்கிற திருக்குரானை விட, நீ வணங்குகிற அந்த Allah ஓர் இறைவனை விட, நீ பின்பற்றுகிற முஹம்மது நபியை விட உலகத்தில் ஆகச் சிறந்தது, பாக்கியம் பொருந்தியது இல்லவே இல்லை என்பதை முஸ்லிம்களாகிய இஸ்லாமியர்கள் உள்ளத்தில் ஆழமாய் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் Awliya, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் Awliya, இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் Awliya, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப், யூசுப், அய்யூப், திருக்குரானில் சொல்லப்பட்ட 25 நபிமார்களும் அவுலியாக்கள்.